வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் ஒரு வீடு கட்ட போகிறீங்க அல்லது வீடு ஏற்கனவே கட்டியிருக்கிறீங்க, அந்த மனைக்கு பேர் என்னன்னு தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்க, இல்லை இனிமே கட்ட போகிற மனைக்கு எந்த மனை வைத்து கட்டினால் சிறப்பு அப்படின்றத தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்க. ambalvasthu அன்பர்கள் அனைவருக்கும் சிவசரவணனின் அன்பான வணக்கங்கள். இந்த வீடியோ முழுவதுமாக நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா மனையினுடைய சிறப்பை பற்றி உங்களுக்கு சொல்கிறேன், எந்த மனை வைத்தால் நல்லதுங்கிறத சொல்கிறேன். அது போக நீங்கள் இப்போ ஒரு வீடு கட்டியிருக்கிறீங்க, அந்த மனை என்ன மனைங்கிறது கூட நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஃபஸ்ட்டு 4 மனைகள் சிறப்பு, 4 மனைகள் பிழை. பிழையாக இருக்கிறத நம்ம விட்டுருவோம். காக்கை மனை, புறாமனை, கழுதை மனை, பாம்பு மனை அப்படின்றத விட்டுருவோம். அப்போ 4 மனைகள் சிறப்பை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். அதை தான் வச்சு வீடு கட்டிகிட்டு இருக்கிறோம், அடியை அமைச்சு கொடுத்துட்ருக்கிறேன். 1 garudamanai, 2வது simmamanai, 3 pasumanai, 4 yanaimanai. இந்த 4 மனைகள் சிறப்பு. அதை வச்சு தான் வீடு கட்டுவதற்கு உண்டான அமைப்பில் செயல்படுவது நல்லது. இந்த மனையை எப்படி சாமி நீங்கள் தேர்ந்தெடுக்கிறீங்க? இதுக்கு பெயர் தான் குழிபொருத்தம். குழிப்பொருத்தம்ங்கிறது என்ன? திருமணம் செய்யும் போது பையனுக்கும் பொண்ணுக்கும் 10 பொருத்தம் பார்ப்பா இல்லையா? இவா ஜாதகமும் அவா ஜாதகமும் ரெண்டுக்குமே பொருத்தம் இருக்கா? 11 10 பொருத்தம் ரெண்டு பேருக்குமே இருக்கா? இல்லை 8 பொருத்தம் இருக்கு, யோனி பொருத்தம் இருக்கு, ரஜ்ஜு பொருத்தம் இருக்கு, மாங்கல்ய பொருத்தம் இருக்கு, ராசி பொருத்தம் இருக்கு அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அது மாதிரி இந்த பூமிக்கும் நாம கட்டடம் கட்டுறதற்கும் 11 வகையான பொருத்தங்கள் சொல்லப்பட்டிருக்கு. அதுல முதல் பொருத்தம்ங்கிறது தான் இந்த கர்ப்ப பொருத்தம். அந்த கர்ப்ப பொருத்தத்துல 4 மனை உள்ளது. மொதல் குழிபொருத்தம். நீங்க அதை எப்படி எடுக்கிறது? இந்த குழி பொருத்தம்ங்கிறது எப்படி பார்க்கறது? நீங்க ஒரு சதுரடி கட்ட போறீங்க. இப்போ உதாரணத்திற்கு 28.25க்கு 35.5 நாங்கள் கட்டுறோம் சார், கிழக்கு பார்த்த வீடு அப்படின்னாக்கா பெருக்கிறோம், ஒரு 1003 சதுரடி வருது. அதை டிவைடட் பை 34க்கு 34 8.03 வகுக்கிறீங்க, கிடைக்கிறது 125 குழி. டிவைடட் பை 8 போடுறோம், அதில் மீதம் வர்றதை எடுத்துக்கிறோம். 5ன்னு மீதம் வருதுன்னா pasumanai, 1 மீதம் வந்தால் garudamanai, 3 மீதம் வந்தால் simmamanai, 7 மீதம் வந்தால் yanaimanai. ஸோ ஃபஸ்ட்டு மனை garudamanai. யாருக்கு எல்லாம் சிறப்பு? செல்வ செழிப்பாக நீங்கள் இருக்கணும், நல்ல காசு பணத்தோட சௌரியமாக வாழணும். நான் ஒரு ஈஸ்ட் ஃபேஸிங்லேயோ நார்த்து ஃபேஸிங்கில் வடக்கு பார்த்து வீடு கட்ட போகிறேன். ஸோ நல்ல சௌரியமாக சகல சம்பத்தோட நலமாக இருக்கணும். என் ஜாதகத்தில் சுக்கிரன் ஆட்சி சார், என் ஜாதகத்தில் சுக்கிரன் உச்சம், garudamanai வச்சு கட்டிக்கிறது சிறப்பு.
கருடனுங்கிறது உயரமாக பறக்கும், கருடனுக்கு உண்டானது சுக்கிரன் வச்சு பண்ணிக்கலாம். ஒன்று. ரெண்டாவது, simmamanai யாருக்கு எல்லாம் யோகம்? நீங்கள் அரசு உத்தியோகத்தில் இருக்கிறீங்க, நீங்கள் சொந்தமாக தொழில் செய்கிறீங்க, உங்கள் ஜாதகத்தில் சூரியன் மேசத்தில் இருக்கிறார், உச்சம் பெற்றிருக்கிறார், சிம்மத்தில் இருக்கிறார், ஆட்சி பெற்றிருக்கிறார். நீங்கள் ஆவணி மாதம் பிறந்திருக்கிறீங்க. இல்லை சார் நான் ஐப்பசி மாதம் பிறந்திருக்கிறேன், துலாத்தில் இருக்கிறார். இல்லை சார் நான் மாசி மாதம் பிறந்திருக்கிறேன். சூரியன் இந்த 4 இடத்துல எங்கேயோ ஒரு இடத்துல இருக்கிறார், நல்ல நிலையில் இருக்கார், அரசு உத்தியோகத்தில் இருக்கார். நான் அரசியலில் முக்கியமான ஒரு பொறுப்பு கேட்டுக்கிட்டே இருக்கிறேன் சார், ஏன் நான் எனக்கே அது கிடைக்குமா அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறேன். சிம்ம மனை வச்சு கட்டிக்கிறது. ஏன் உங்கள் வீட்டுக்கு உண்டான அமைப்பு சிம்ம மனையில் இருக்கா அப்படின்னு செக் பண்ணுங்க. இப்போவே சரி பண்ணி சிம்ம மனைக்கு செயல்படுங்க. உங்களுக்கு அரசு சம்பந்தப்பட்டதில் ஏதோ ஒரு பதவி உங்களுக்கு கிடைக்கும். முக்கியமான பதவி நான் எதிர்பார்த்துட்டு இருக்கிறேன் சார், கிடைக்கவே மாட்டேங்குது. சிம்ம மனையில் பிழையா இருக்கு. சிம்ம மனை வைத்துக்கிறது சூரியன் எல்லாம் நல்லா இருக்கு சார். எனக்கு யோகியே சூரியன் தான் சார். எனக்கு சூரியன் நல்ல நிலையில 10ஆம் இடத்துல உச்சம் பெற்றிருக்கிறார். அப்படி எல்லாம் இருந்து simmamanai இல்லாம காக்கை மனையில உங்க மனை இருந்துச்சுனாக்கா simmamanai உங்களுக்கு உயர்வை கொடுக்காது. அப்ப சிம்ம மனைக்கு மாத்திக்கோங்க. pasumanai, குரு அதிகாரம் பெற்றிருக்கிறார், குரு நல்ல நிலையில இருக்கார். ஜாதகத்துல குரு 4 மூலையில ஏதோ ஒரு முகனையில மீனத்திலேயோ தனுசுவிலேயோ அல்லது மிதுனத்திலேயோ கன்னியிலேயோ இருக்கிறார். இல்லை குரு உச்சம் பெற்றிருக்கிறார் கடகத்துல அப்படின்னு வச்சுக்கோ. குரு நல்ல நிலையில இருந்தால் pasumanai வச்சு கட்டிக்கிறது சிறப்பு. உங்கள் ஜோசியர்கிட்ட கேளுங்க. அப்படி இல்லைன்னா என்ன மாதிரியே, இல்லைன்னா என்கிட்டயே இதெல்லாம் கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. நான் முழுவதுமாக சொல்லியிருக்கிறேன். நீங்கள் அப்படியே செயல்பட்டீங்கன்னா கூட குரு பார்க்க கோடி நன்மை அப்படின்னு சொல்லியிருக்கு. நீங்கள் இதெல்லாம் எடுத்து செயல்படலாம். உங்கள் வீட்டுக்கு உண்டானது செயல்படும் போது இது கரெக்டாக அப்படின்றது ஒருத்தவங்ககிட்ட கேட்டு செயல்படுறது நல்லது. ஸோ நான் இதெல்லாம் முழுவதுமாக நான் கிணறு வரைக்கும் போய் தண்ணி இறைக்கிறத சொல்லியிருக்கிறேன். தண்ணி எடுத்து குடிக்கிறதுக்கு உண்டான ஆப்ஷன் நான் சொல்லலை. ஸோ உங்களுக்கு ஃபார்முலாலாம் தெரியும். அதை நீங்கள் அப்டேட் பண்ணுறதுக்கு வேற ஒருத்தவருக்கு கைட் பண்ணுறது நல்லது. உங்களுக்கு உண்டானதை நீங்கள் செயல்படுறது இன்னொரு குருநாதர் மூலமாக செயல்படுறது நல்லது. பசுமனைக்கு ரெட்டை ஆண் குழந்தை ரெட்டை பெண் குழந்தை கிடைக்கும் pasumanai. இல்லை குழந்தை பாக்கியம் வேணும்னா pasumanai வச்சு கட்டுங்க. லாஸ்ட் ஒன் yanaimanai. அதீதமான பலம். செவ்வாய் அதிகாரம் பெற்றிருக்கிறார். ஜாதகத்தில் செவ்வாய் நல்ல நிலையில இருக்கார். செவ்வாய் ஆட்சி உச்சம் பெற்றிருக்கிறார். யானை மனை வச்சு கட்டிக்கிறது நல்லது. செவ்வாய் திசை நடக்குது, கடுமையா இருப்பார். செவ்வாய்ங்கிறது உஷ்ணம், நெருப்பு மாதிரி.
அப்போ நீங்கள் யானை மனை வச்சு கட்டிக்கிறது நல்லது. யானைங்கிறது பலம் அதிகம். யானையின் பலம் யானைக்கே தெரியாது. ஸோ செவ்வாய் அதிகாரம், முருகன் துணை. முருகன் செவ்வாய் உச்சம் பெற்று ஆட்சி பெற்றிருக்குன்னா அவங்களுக்கு முருகனே துணையாக இருப்பார். ஸோ அவர் வீட்டுக்கு கிரக பிரவேசத்துக்கு மொதல் வேல் எடுத்துட்டு ஃபஸ்ட்டாக வர்றவர் யாருன்னா முருகன் வருவார். நிறைய அன்பர்களுக்கு அது மாதிரி அடியேன் பார்த்துருக்குறேன். முருகன் துணை அப்படின்னு போட்டிருப்பாங்க. யாம் இருக்க பயமென், இஞ்சிக்கு மிஞ்சின மருந்தும் கிடையாது, சுப்பிரமணியருக்கு நிகர் தெய்வமும் கிடையாது. யானை மனை வச்சு கட்டிக்கிறது சிறப்பு. ஸோ 4 மனைகள் தவிர்ப்பது, 4 மனைகள் செயல்படுவது சிறப்பு. ஒரு குழிங்கிறது 34க்கு 34 சதுரடி டிவைட் பை 8.03 வகுக்கிறோம். குழிப்பொருத்தம்ங்கிறது தேவைன்னா நீங்கள் வந்து யூடியூப்ல இதில் வந்து குழிப்பொருத்தம்னு போடுங்க, நிறைய தகவல்கள் அடியேன். ஒவ்வொரு வரைபடங்களும் குழிப்பொருத்தத்தோடு தான் அடியேன் வந்து நான் படிக்கிறேன். வரைபடம் தேவைப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் செய்து வைங்க. வணக்கம்.